ராதே கிருஷ்ணா. நம்ம துவாரகாதீசன் செய்யாத லீலைகளே கிடையாது. அதுல ஒரு லீலை அதிகப்படியாவே இருந்திருக்கு. அதுவும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, சப்பாத்திக்கு போய் சண்டை போட்டிருக்காங்க. அது என்ன ஸ்டோரி, அதை பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருமுறை ஸ்ரீகிருஷ்ணரும் ருக்மிணி தேவியை சிவபெருமானை வழிபடுவதற்காக சோமநாதர் ஆலயத்திற்கு செல்கின்றார்கள். அப்படி செல்லும் போது கிருஷ்ண பகவானுக்கு பசி ஏற்பட்டிருக்கின்றது. கிருஷ்ண பகவானுக்கு பசித்ததை ருக்மிணி தேவி உணர்கின்றார். உடனே ருக்மிணி மாதா என்ன செய்கின்றார் என்றால், சப்பாத்தியை சமைக்க ஆரம்பிக்கின்றார். கிடைத்த மாவை வைத்துக் கொண்டு சப்பாத்தியை உருட்ட ஆரம்பிக்கின்றார். ருக்மிணி தேவி சப்பாத்தி சமைக்கும் போது கண்ணன் என்ன பண்ணிருக்கணும், ஹெல்ப் பண்ணிருக்கணும் அப்படிதானே. ஆனா கண்ணன் அதை பண்ணாம ருக்மிணி தேவி கிட்ட தொந்தரவு செய்ய ஆரம்பிச்சுட்டான். குறும்புக்கார கண்ணன் எவ்வளவு சேட்டைகளை பண்ணிட்டு இருக்கான். ஒரு கட்டத்தில் ருக்மிணி தேவி அமர வைத்து விட்டு நானே சப்பாத்தியை தயாரிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு கண்ணன் அவனுடைய வேலையை ஆரம்பிக்கின்றான். சப்பாத்தி உருட்டுறேன்னு எல்லா மாவையுமே சிதறடிக்க வச்சுட்டான் நம்ம கண்ணன். இது மட்டும் இல்ல, தொடர்ந்து ருக்மிணி தேவியை கேலி செஞ்சுட்டே இருக்கான். இதனால ருக்மிணி தேவிக்கு கிருஷ்ணர் மீது எரிச்சல் தான் ஏற்பட்டது. சப்பாத்தி மாவை அடுப்பில் வைக்க மறந்துவிட்டு கண்ணனிடம் கோபம் கொண்டார். அந்த கோபத்தின் விளைவாக அருகில் இருந்த மலை உச்சிக்கே சென்று விட்டார். நீங்க கேட்கலாம், சப்பாத்திக்கு போய் கோவிச்சுக்கலாமா இருக்குமா அப்படின்னு. ஆனா என்ன பண்ண, கண்ணன் அதிகப்படியா சேட்டை பண்ணியிருக்கான். அதனால கோபம் கொண்டு மலை உச்சிக்கே சென்றிருக்கின்றார். இந்த மலை உச்சியில் தான் துளசி ஷாம் மந்திர் இருக்கின்றது. ஷாம் என்பது கண்ணனுடைய பெயராகும். துளு என்று சொல்லக்கூடிய அசுரனை அழித்ததால் கிருஷ்ணருக்கு துளசி சியாம் என்ற பெயர் வந்ததாகவும் அங்கிருக்கின்ற மக்கள் கூறுகின்றார்கள். இந்த கோவில் 700 வருஷங்கள் பழமையானதுன்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் 3000 வருஷம் பழமையான கோவில்னு இதை நம்புறாங்க. சோமநாதர் ஆலயம் இருக்கக்கூடியது குஜராத் மாவட்டத்தில் தான், ஹோஸ்டல் ஏரியால தான் இருக்கு. அங்கு செல்கின்ற வேளையில் தான் இந்த லீலைகள் நடக்கின்றது. ருக்மிணி தேவி கோபித்துக் கொண்டு சென்ற மலை அமரேலி மாவட்டத்தில் இருக்கின்றது. இங்குதான் கிர் தேசிய பூங்காவும் இருக்கின்றது. ஒரு அமைதியான இயற்கையான சூழல்ல தான் இந்த துளசி ஷாம் மந்திர் இருக்குது. இங்கிருக்கின்ற ருக்மிணி தேவியின் சிலையின் கையில் சப்பாத்தி மாவு உருண்டைகள் இருக்கின்றது. அதோடு ருக்மிணி தேவியின் முகத்தில் கோபமும் வெளிப்படுகின்றது. கோபித்துக் கொண்டு போன ருக்மிணி தேவியை சமாதானப்படுத்த வேண்டுமல்லவா? ஸ்ரீகிருஷ்ணரும் தொடர்ந்து மலை உச்சிக்கு சென்று ருக்மிணி தேவியை சமாதானப்படுத்துகின்றார். ஏனென்றால் அவர்களுடைய அன்பு எல்லையற்றது. ஊடலும் கூடலும் காதலில் என்றும் இருக்கும். ஊடல் முடிந்த பிறகு கிருஷ்ணர் ருக்மிணி தேவியை சோமநாதர் ஆலயம் சென்று சிவபெருமானை தரிசித்திருக்கின்றார்கள். இந்த லீலையின் விளைவாகத்தான் இந்த துளசி சியாம் மந்திர் உருவாகி இருக்கின்றது. வாய்ப்பு கிடைச்சா துவாரகைக்கு போய் நாம இந்த கோவில்ல போயும் ருக்மிணி தேவியும் கிருஷ்ணரையும் சேவிச்சுக்கலாம். சென்னை திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய பார்த்தசாரதி திருக்கோவில் தான். அதாவது நம்ம மீச வச்ச பெருமாளை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மீசைக்குள்ளாடி பல ரகசியங்கள் இருக்கு. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தசாரதி கோவில்ல இருக்கக்கூடிய மூலவரோட பேர் என்ன அப்படின்னா வேங்கட கிருஷ்ணன். தாயார் பெயர் ருக்மிணி. அந்த சாக்ஷாத் கிருஷ்ணரே இங்குதான் இருக்கின்றார். நம்ம துவாபரயுக கண்ணன் தான் இங்கு இருக்கக்கூடியது.
மீசையோடு இருக்கக்கூடிய கண்ணன். தேரோட்டிக்கு அழகு கம்பீரத்தை உணர்த்துவதுதான் மீசை. இங்கு பார்த்தசாரதி பெருமாளுக்கு மீசை பெருமாள் என்ற பெயருமே இருக்கின்றது. இனி மீசை இல்லாமையும் பகவான் காட்சி தருவாங்களா? வைகுண்ட ஏகாதசியின் போது பகல் 10 6ஆம் நாளிலிருந்து 10ஆம் நாள் வரையில் 5 நாட்கள் மட்டும் பகவானை மீசை இல்லாமல் நாம் தரிசிக்க முடியும். இந்த மீசை இப்ப வந்ததான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. துவாபரயுகத்திலேயே ருக்மிணி தேவி பகவானுக்கு மீசை வரைஞ்சு கொடுத்திருக்காங்க. அது என்ன விஷயமா இருக்கும், அதை பற்றியுமே தெரிஞ்சுப்போம். பாணாசுரனுடைய மகள் உஷை. இந்த உஷையின் கனவில் கிருஷ்ணருடைய பேரனான அனிருத்தன் வந்து செல்வான். அந்த அனிருத்தனை தேடி கண்டுபிடிக்க உஷையின் தோழியான சித்திரலேகா உதவி செய்கின்றாள். ஒருமுறை பார்வதி தேவி தோன்றி உஷையிடம் ஒரு விஷயத்தை சொல்கின்றார். உன்னுடைய கனவில் வருபவன் தான் உன்னை திருமணம் செய்து கொள்வான் என்று. அதனால் உஷை தன்னுடைய கனவில் வருபவர் யார் என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்கின்றாள். உஷை கூறிய அங்க அடையாளங்களை வைத்து சித்திரலேகாவும் ஒரு படத்தை வரைகின்றாள். அது யார் என்றால் ஸ்ரீகிருஷ்ண பகவான். அப்போது உஷை சொல்றாங்க, இவர் ரொம்பவே அழகா இருக்காரு, ஆனா என்னோட கனவுல பார்த்தது இவர் கிடையாது. ஒருவேளை நான் அவரை பார்க்கலைன்னா கண்டிப்பா இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிருப்பேன்னு சொல்றாங்க. ஆனா அது யாருன்னா கிருஷ்ண பகவான், அதாவது உஷைக்கு மாமனாராக போறவரு. அடுத்தது சித்திரலேகா இன்னொரு படத்தை வரைகிறாங்க. அது யாருடைய உருவம் என்றால் பிரத்யும்னன். இவரும் அழகா இருக்காரு, ஆனா இவரை விட கொஞ்சம் அழகு கம்மியா தான் இருப்பாங்கன்னு உஷை சொல்றா. அடுத்தது சித்திரலேகா வரையக்கூடியது அனிருத்தனுடைய படம். அதில் உஷை கண்டுபிடிக்கின்றாள் தன்னுடைய காதலனை. இனி அனிருத்தனை பாணாசுரன் சிறையடிக்கின்றான். இந்த நிகழ்வால் கிருஷ்ணருக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் பெரிய யுத்தமே நடக்கின்றது. ஒரு வழியா போரும் முடிஞ்சு இவங்களுடைய கல்யாண பேச்சு முடிவாகுது. அப்போது உஷை ஒரு விஷயத்த ருக்மிணி தேவி கிட்ட சொல்றாங்க, தன்னுடைய காதல் கை கூடிய விஷயத்தை தான். ருக்மிணி அம்மா, முதன் முதலா சித்திரலேகா யாருடைய உருவத்தை வரைஞ்சாங்க அப்படின்னா கிருஷ்ணருடைய உருவத்தை தான். நான் இவரையே கல்யாணம் செஞ்சுக்கலான்னு முடிவெடுத்தேன். ஆனா பார்வதி தேவி முன்னரே சொல்லி இருந்தார், என்னுடைய கனவில் வருபவர் தான் எனக்கு கணவனாக முடியும் என்று. அதனால்தான் நான் கிருஷ்ணரை ஏற்கவில்லை, அனிருத்தனை ஏற்றுக்கொண்டேன் என்றார். ருக்மிணி தேவிக்கு ஆச்சரியம், இது என்னடா, நம்ம கணவருக்கு இவ்வளோ வயசாச்சு, இவ்வளோ மனைவிகளும் இருக்காங்க, ஆனா இவருக்கு இன்னும் ஃபேன்ஸ் குறையலே அப்படின்னு யோசிக்கிறாங்க. பகவானுடைய ஃபேன்ஸை குறைக்கிறதுக்கு ருக்மிணி தேவி ஒரு வழியை யோசிச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்க மனைவிகள் தங்களுடைய பல ட்ரிக்ஸை யூஸ் பண்ணிருப்பாங்க. நம்ம ருக்மிணி தேவி அன்னைக்கு என்ன ட்ரிக்கை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா பகவான வயசானவரா காமிச்சிருக்காங்க. அதாவது கிருஷ்ண பகவானுக்கு வெள்ளை கலர்ல மீசைய வரைஞ்சு விட்டுருக்காங்க. எப்பவும் எங்க இருக்க வேண்டாம், கொஞ்சம் வயசா இருங்க, சின்ன பிள்ளைங்க மனசை கெடுத்து விடாதீங்கன்னு சொல்லிட்டு ருக்மிணி அம்மா பண்ண வேலைதான். அப்படித்தான் கிருஷ்ண பகவானுக்கு வெள்ளை மீசை வந்திருக்கின்றது. அதனால்தான் இங்கு பார்த்தசாரதி பெருமாள் வெள்ளை மீசையோடு காட்சி தருகின்றார். இதனாலேயும் பகவான் இங்கு குடும்பத்தோடு காட்சி தராருன்னே சொல்லலாம். அதோடு இந்த பெருமாளுடைய சிலை யார் செய்திருக்கின்றார் என்று தெரியுமா? வியாச பகவானே செய்திருக்கின்றார். தன்னுடைய சிஷ்யனான ஆத்திரேயருக்கு இந்த சிலையை வழங்கியிருக்கின்றார். அதன் பிறகுதான் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. எங்க போகலைனாலும் கண்டிப்பா நம்ம மீச வச்ச பெருமாளை பார்க்க போகணும்ல, கண்டிப்பா ஒரு நாள் போகலாம். ஆக மொத்தம் இதுதான் நம்ம வெள்ளை மீச கண்ணனோட ஹிஸ்டரி. நம்ம பக்தியோட பகவானுக்கு எது கொடுத்தாலும் பகவான் ஏற்றுப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா ஒரு முறை ருக்மிணி தேவி கொடுத்த சாப்பாடு நல்லா இல்ல அப்படின்னு கிருஷ்ண பகவான் மறுத்துட்டாங்களா? இது என்ன? இது உண்மையா இருக்குமா? இதுக்கு பின்னாடி என்ன விஷயம் இருக்கு? மகாலட்சுமியான ருக்மிணி தேவி ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய முதல் மனைவி. முதல் மனைவி மட்டுமல்லாது முதன்மையான பக்தராகவும் இருக்கின்றார். ருக்மிணி தேவி பகவான் மேல வச்சிருக்க அன்பு என்னைக்குமே குறையாது. ஆனா சில நேரங்கள்ல சில விஷயங்களை நமக்கு உணர்த்துறதுக்காக தெய்வீக லீலைகளை செய்வாங்க. அப்படி லீலைகள் நடக்கும்போது பக்தர்களுக்கு முன்னாடி மகாலட்சுமி தேவியும் கீழாகவே இருக்கின்றார். அது ஏன்? அதை பற்றியுமே நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். துவாபரயுகத்தில் கிருஷ்ண பகவானுடைய துவாரகையில் நடந்த ஒரு தெய்வீக நிகழ்வு தான் இது. மகாபாரத போருக்கு பிறகு கிருஷ்ண பகவான் தன்னுடைய லீலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு வைகுண்டத்திற்கு திரும்பிவிட்டார். இதன் பிறகு கிருஷ்ண பகவானுடைய சில நண்பர்களும் உத்தவரும் விதுரரை சந்திக்கின்றார்கள். உத்தவரின் சந்திப்பால் தான் விதுரருக்கு விஷயம் தெரிய வருகின்றது, ஸ்ரீகிருஷ்ண பகவான் பூமியை விட்டு சென்று விட்டார் என்று. அதை கேட்ட பிறகு அவருக்கு அதிர்ச்சிதான். இந்த நேரத்துல துவாரகையில் உத்தவர் தன்னுடைய கண்களால் பார்த்த ஒரு சம்பவத்தை பற்றி விதுரர் கிட்ட சொல்றாங்க. ஒருமுறை மகாலட்சுமியான ருக்மிணி தேவி துவாரகையில் கோவிந்தருக்கு 56 வகையான உணவுகளை சமைச்சு கொடுத்திருக்காங்க. ருக்மிணி தேவியோட மனதுல ஒரு எண்ணம் இருந்துச்சு, ஸ்ரீகிருஷ்ணர் இன்னைக்கு தான் கொடுத்த உணவுல திருப்தி அடையணும், அதே நேரத்துல கிருஷ்ணர் உணவை சாப்பிட்ட அப்புறம் தேவியை பாராட்டணும்னு நினைச்சிருக்காங்க. இந்த எண்ணம் ருக்மிணி தேவியோட மனதுல இருக்கு. கிருஷ்ண பகவானும் ருக்மிணி தேவி கொடுத்த உணவை அமைதியா சாப்பிட்டுட்டே இருக்காங்க. இனி உணவு உண்டு முடித்த பிறகு கிருஷ்ணருடைய பாதங்களை ருக்மிணி தேவி பிடித்து விடுகின்றார். பகவானுக்கு உணவு திருப்தியா இருந்ததா, பிடிச்சிருக்கா அப்படின்னு ருக்மிணி தேவி கிருஷ்ண பகவான் கிட்ட கேக்குறாங்க. அப்போ கிருஷ்ண பகவானுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வருது. ஒரு உண்மையான விஷயத்தை இந்த இடத்துல ருக்மிணி தேவி கிட்ட சொல்றாங்க. ருக்மிணி, உண்மையா சொல்ல போனா பூமியில ரெண்டே முறை மட்டும்தான் என்னுடைய வயிறு நிரம்பி இருக்கு. நான் சாப்பிட்ட அந்த ரெண்டு வேளையும் தான் திருப்தி அடைஞ்சேன். சபரி கொடுத்த எச்சில் இலந்தை பழத்தை சாப்பிட்ட பிறகுதான் முதல் முறையாக என்னுடைய வயிறு நிரம்பியது. இரண்டாவது முறையாக விதுரருடைய மனைவி வாழைப்பழ தோலை எனக்காக கொடுத்தாள். அந்த வாழைப்பழ தோலை உண்டதன் மூலம் என்னுடைய வயிறு இரண்டாவது முறையாக நிரம்பிவிட்டது என்று கிருஷ்ண பகவான் கூறுகின்றார். இந்த பதில கேட்டது ருக்மிணி தேவியோட கண்கள்ல கண்ணீர் வந்துருச்சு. அதே நேரம் இந்த நிகழ்வுகளை பார்த்துட்டு இருந்த உத்தவரோட கண்ணிலையுமே கண்ணீர் நிறைஞ்சிருச்சு. பகவானுடைய எண்ணத்தால் மூழ்கிய விதுரரின் மனைவி வாழைப்பழ தோலை கிருஷ்ண பகவானுக்காக சமர்ப்பித்தார். அன்போடு கொடுத்த அதையும் பகவான் ஏற்றுக்கொண்டார். சபரி சுவைத்து பார்த்து கொடுத்த பழத்தையும் பகவான் அன்போடு ஏற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வை தான் உத்தவர் விதுரர் கிட்ட சொல்றாங்க. இப்பேற்பட்ட உன்னதமான பகவான் தான் நம் கிருஷ்ண பகவான். இங்க நாம ருக்மிணி தேவியோட உணவு சுவை குறைந்ததுன்னு சொல்ல முடியாது. மகாலட்சுமியான ருக்மிணி தேவியால வேற யாராலையும் சிறந்த உணவை பகவானுக்காக செய்ய முடியாது. ஆனா பக்தர்களுடைய உண்மையான அன்பை வெளிப்படுத்துறதுக்காக பகவான் இந்த மாதிரியான லீலைகளை செய்வாங்க. பகவானுடைய உண்மையான அன்பு மனதை நாம அறிஞ்சு பகவான் கிட்ட அன்பையும் உணர்வையும் வெளிப்படுத்தணும். பக்தர்களாகிய நம்ம கிட்ட பகவான் அன்பை வெளிப்படுத்துறதுக்கான இந்த லீலைய நாம என்னைக்குமே நினைவு கூறணும். என்ன ஒரு விஷயம் நம்ம பகவானுக்காக சமர்ப்பித்தாலும் முழுமையான அன்போட கொடுக்கணும். நிச்சயம் அதை கிருஷ்ண பகவான் ஏற்றுக்கொள்வார். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இன்னைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
அறிவியலால சில விஷயங்களுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க முடியாமல் தான் இருக்கின்றது. அறிவியலால் விடை கூற முடியாத ஒரு நிகழ்வு புரி ஜெகநாதர் ஆலயத்தில் நடைபெறுகின்றது. அது என்னவா இருக்கும்? ஒடிசா மாநிலம் புரியில் இருக்கக்கூடிய ஆலயம் தான் ஜெகநாதர். இந்த ஆலயத்தை ஸ்ரீ மந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ரீ ஜெகநாத் மந்திர் அப்படின்னு. இங்கு சுபத்ரை, பலராமர் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணர் தான் மூலவர்களாக இருக்கின்றார்கள். இந்த கோவிலுக்கு 4 வாயில்கள் இருக்கும். அந்த 4 வாயில்கள்லயுமே ஹனுமான் வெவ்வேறு உருவத்துல தங்கி பகவானுக்கு சேவை செய்யறாரு. அதாவது இந்த 4 வாயில்களை பாதுகாக்கக்கூடியது ஹனுமானுடைய செயலாகும். கிழக்கு வாசலில் இருக்கக்கூடிய ஹனுமானுக்கு விதி ஹனுமான்னு பெயர். சிம்ம வாசல் இருக்கும் இடத்தில் தான் அவர் இருக்கின்றார். வடக்கு வாசலில் ஹனுமான் பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றார். அஷ்டபுஜ ஹனுமானாக இங்கு வணங்கப்படுகின்றார். இனி தெற்கு வாசலில் 7 அடி உயரம் கண்ட ஹனுமான் இருக்கின்றார். இங்கு ஹனுமானே பாராபாய் ஹனுமான்னு வணங்குறாங்க. மேற்கு வாசல்ல ஹனுமான் 4 அடி உயரத்துல காட்சியளிக்கிறாரு. மேற்கு வாசல்ல இருக்கக்கூடிய ஹனுமானுக்கு கணபட் ஹனுமான் அப்படிங்கிற ஒரு பெயர் இருக்கு. இந்த பெயருக்கு பின்னாடி ஒரு தெய்வீகமான வரலாறும் இருக்கின்றது. அதை நம்ம தெளிவாவே தெரிஞ்சுப்போம். இந்த மேற்கு வாசலுக்கு அருகில் தான் மகாலட்சுமி தேவிக்கான தனி சந்நிதியும் இருக்கின்றது. பகவான் ஜெகநாதரை தேடி தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு வருவாங்க. பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதுதான் ஜெகநாதருடைய வேலையாகவும் இருக்கின்றது. இதனால் தன்னுடைய அன்பு மனைவியான மகாலட்சுமியுடன் ஒரு கணம் கூட செலவழிக்க நேரம் கிடைப்பதில்லை. அது மட்டும் இல்லாம லட்சுமி தேவி பகவான் கிட்ட தனியாவும் வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா பகவான் கூட பலபத்ரர் இருக்காரு. அதாவது பலராமர் இருக்கிறனால மகாலட்சுமி தேவி ஜெகநாதர் இருக்க இடத்துக்கு ஒருபோதும் வரமாட்டாங்க. இனி எப்போதான் இவங்க 2 பேரும் சந்திப்பாங்க அப்படின்னா நள்ளிரவுல தான் ஜெகநாதர் மகாலட்சுமி தேவியை போய் வெளியே வந்து சந்திக்கிறாங்க. பார்க்கடல் கடையும் போது அந்த பார்க்கடலில் இருந்து வெளிப்பட்டவர் தான் மகாலட்சுமி மாதா. ஆகையால் சமுத்திர தேவனை தான் மகாலட்சுமி தேவியுடைய தந்தையாக கூறுவார்கள். இந்த புரி கோவிலும் கடலோரத்தின் அருகில் தான் இருக்கின்றது. கடலின் ஓசை எப்போதுமே கோவிலுக்குள் ஒரு ஆழமான அதிர்வையை உருவாக்கும். இரவு நேரத்தில் எல்லாமே அமைதியா தான் இருக்கும். ஆனா கடலோட சத்தம் மட்டும் மிகவும் துடிப்பாவும் எல்லாருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்துவதாகவும் இருந்திருக்கு. இது பகவானுடைய மனநிலையை சீர்குலைத்திருக்கின்றது. ஆனால் சமுத்திர தேவன் தன்னுடைய மாமனார் அல்லவா, அதனால் அவரை பற்றி எந்த புகாரையும் ஜெகநாதர் செய்யவில்லையா. சில நாள்ல நமக்கு கடல் சத்தம் இனிமையாதான் இருக்கும். அதுவே ஒரு எல்லையை மீறி போனா நமக்கும் அதை கேட்க பிடிக்காது தானே. சகிப்புத்தன்மைக்கும் ஒரு எல்லை உண்டு தானே. இந்த கடலின் இரைச்சல் ஜெகநாதருடைய தங்கையான சுபத்ரா தேவிக்கு பிடிக்கல. கடலிருந்து வரக்கூடிய சப்தத்தை இனி என்னால பொறுக்க முடியாது, எப்படியாவது சமுத்திர தேவன் கிட்ட சொல்லி அந்த சப்தத்தை நிப்பாட்டுங்கன்னு அண்ணன் கிட்ட கேக்குறாங்க. தங்க கேட்ட அண்ணன் கண்டிப்பா செஞ்சுதானே ஆகணும், இல்லைன்னா அங்கேயே ஒரு கலவரம் நடக்கும் தானே. அததான் இங்கு பகவானும் பண்றாங்க. பகவானுக்கு லக்ஷ்மி தேவியை இரவு நேரத்துல மீட் பண்ண போகும்போது ஒரு இடைஞ்சலாதான் இருக்கு. இப்படி இருக்க ஒரு நாள் இரவில் கடலின் சத்தம் இன்னும் அதிகரிக்கின்றது. மகாலட்சுமி தேவியுடன் இருக்கும் போதே பகவான் இந்த சமுத்திர தேவனுக்கு அறிவே இல்லை என்று கிண்டலாக கருத்து சொல்கின்றார். இந்த நேரத்தில் மகாலட்சுமி தேவி எந்த ஒரு வார்த்தையும் பேசல. ஆனா லட்சுமி தேவியுடைய மனமோ புண்பட்டது.
தன்னுடைய வார்த்தையால் மகாலட்சுமி தேவி காயப்பட்டார் என்பதை பகவானும் உணர்கின்றார். இனி லட்சுமி தேவியை சமாதானம் செய்ய மறுநாள் ஹனுமானை பகவான் அழைக்கின்றார். மேற்கு வாசலில் ஒரு சுவரை எழுப்பும்படி பகவான் ஹனுமானுக்கு ஆணையிடுகின்றார். கடலின் சத்தம் உள்ளே வராதபடிதான் அந்த சுவரை அமைக்க வேண்டும். அந்த சுவர் பகுதி என்னவென்று சொல்வார்கள் என்றால் மேகநாத பேச்சேரி. இந்த சுவரை தாண்டி கடல் சத்தம் உள்ளே நுழையாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று ஹனுமானுக்கு ஆணையிட்டிருக்கின்றார் பகவான். பகவானுடைய ஆணையின் பேரில் அந்த சுவரை ஹனுமானு கட்டியிருக்கின்றார். வாட்டர் ப்ரூஃப் மாதிரி சவுண்ட் ப்ரூஃபான ஒரு சுவரை தான் ஹனுமான் கட்டியிருக்காங்க. அந்த சுவரை தாண்டி எந்த ஒரு சப்தமும் கோவிலுக்குள் செல்லாது. அந்த சுவரில் காதுகளை வைத்து கடலிலிருந்து சத்தம் கேட்கின்றதா என்று ஹனுமானும் உறுதி செய்திருக்கின்றார். இப்படி அந்த சுவர் மீது ஹனுமான் காதை வைத்து சத்தம் வருகின்றதா இல்லையா என்று சோதித்து பார்த்ததால் தான் அந்த வாசலில் இருக்கக்கூடிய ஹனுமானுக்கு மட்டும் கணபத ஹனுமான் அப்படிங்கிற பெயர் இருக்கு. இது உண்மையாவே இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம்தான். நம்ம புரி கோவிலுக்கு முன்னாடி நிற்கும் போது கடலுடைய ஓசை வந்து அதிகமாவே கேட்கும். சாதாரணமா நம்ம பீச் பக்கம் போனா ஒரு சத்தம் கேட்குமே, அது மாதிரிதான். ஆனா ஆச்சரியம் என்னவென்றால் நாம் கோவிலுக்குள் சென்று விட்டால் அந்த கடலுடைய சத்தம் கேட்கவே கேட்காது. இப்படிதான் ஒரு சவுண்ட் ப்ரூஃபான சுவரையும் கட்டியிருக்காங்க புரியில. இப்போ மகாலட்சுமி தேவியோட மனசும் கஷ்டப்படல, சுபத்ரா தேவியோட மனசும் கஷ்டப்படல. எல்லாரையுமே பகவான் தான் பாதுகாக்கிறாங்க. பகவான் என்றும் யாருடைய மனதையும் நோகடிக்க மாட்டார். இப்படிப்பட்ட இந்த விஷயத்தாலதான் புரி கோவிலுக்குள்ள கடலுடைய சத்தமே கேட்கல. இந்த தகவலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விஷயம் எனக்கு உண்மையாவே ஆச்சரியமா தான் இருந்துச்சு. உங்களுக்கும் அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.